The Chennai Silks in Wow Summer Sale. Let the celebrations begin.
நீங்கள் ஒரு வருடத்திற்கும் மேலாக கருத்தரிக்க முயற்சி செய்தும் இன்னும் கருத்தரிக்கவில்லையா? நோவா ஐவிஎஃப் இன் முன்னணி கருவுறுதல் நிபுணர்களுடன் இலவசமாக ஆலோசனை செய்யுங்கள்.
seeman கொடுத்த ஒரு ஸ்டேட்மெண்ட் மிகப்பெரிய அளவில் பேசுபொருளாக மாறி இருக்கு சார். பாஜக எங்களை விட தனிப்பட்ட முறையில் அதிகமான வாக்குகளை வாங்கி இருந்தால் நான் கட்சியை கலைச்சிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்றாரு.
நான் தந்தி டிவியில் இருந்தபோது அன்னை இதே மாதிரி சொன்னார், மக்கள் நல கூட்டணி வந்து என்ன விட ஒரு ஓட்டு கூட வாங்கிருச்சுன்னு நான் நாம் தமிழரை கலைச்சிட்டு நான் மக்கள் நல கூட்டணியில் ஏன் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியிலே சேர்ந்துடுறேன். அவர் சொன்ன வார்த்தை என்ன நல்லா புரியுங்க. இன்னைக்கு நீங்க வீடியோ இருக்கு, நீங்க எடுத்து போட்டுக்கலாம். வேணா அவர் பாஜக கூட்டணி என்னோட கூட வாங்கிடட்டும் அப்படின்னு சொல்லியிருக்கணும். இல்ல பாஜக போட்டிடுற இருபத்தி ரெண்டு இடங்கள்ல என்னோட கூட வாங்கிடட்டும் நான் கலைச்சிடறேன்னு சொல்லியிருக்கணும். ஒண்ணுமே சொல்லாம பாஜக இண்டிவிஜுவலா வாங்கி எங்களோட கூட வாங்க கலைச்சிடறேன். இண்டிவிஜுவலா எப்படி கணக்கு பண்ணுவீங்க நீங்க? நீங்க ஒத்துக்கிறீங்க. அண்ணன் seeman அடுத்து யாராவது பிரஸ் மீட் கேட்கும்போது கேளுங்க, சார் நீங்க என்ன சொன்னீங்கிற கிளாரிஃபை பண்ணிக்கங்க. ஏன்னா அப்ப இந்த இந்த சவாலை நீ அண்ணனுடைய வீரம் அப்படின்னோ, அண்ணன் பயங்கரமான ஆள்னோ, அது அண்ணன் பயந்துட்டாரோ அப்படின்னு அந்த நினைக்கிறதுக்கு அண்ணன் வந்து டெக்னிக்கலா சாதுரியமா இருக்காரு. அண்ணனுடைய கெட்டிக்காரத்தனத்தை நீங்க வியக்கணும், அவ்வளவுதான்.
நமக்கு அண்டை மாநிலங்களாக இருக்கக்கூடிய எல்லாமே தடுப்பணைகள் கட்டிக்கிட்டு இருக்காங்க, அணைகள் கட்ட முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம வந்து இங்கே இருக்கக்கூடிய கட்சிகள் தொடர்ந்து இதை வச்சு அரசியல் பண்ணுறாங்களே தவிர அதை தடுக்கிறதுக்கு முற்பட மாட்டாங்க அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்றாரு. அதில் குறிப்பிட்டு அவர் வந்து பாஜக, திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட் எல்லா கட்சியுமே ஒரு கூட்டணியில் இருக்காங்க, ஆனால் அவங்களால தடுக்க முடியல அப்படின்னு சொல்றாரு. இதனால தான் தமிழ் தேசியம் இங்கே தேவைப்படுது அப்படிங்கிறதையும் முன்வைக்கிறாரு. அப்போ தமிழ் தேசியம் தான் இதற்கான ஒரே தீர்வா?
நீங்க தமிழ் தேசியம்னு சொல்லி தமிழ் தேசிய பேசுற கட்சி ஆட்சிக்கு வந்ததுனால நாங்க நாளிலிருந்து ராணுவம் அமைக்கிறோம்னு சொல்ல சொல்ல போறீங்களா? இந்தியாவுக்குள்ள ஒருங்கிணைந்த இந்தியாவுக்குள்ள ஒரு பகுதி தமிழகம். அப்ப இந்தியாவுக்கான சட்டத்திட்டங்கள் எதுவோ அதுதான் தமிழகத்துக்கான சட்டம். அதுக்கு தனியா ஒரு பாலிசி இருக்க முடியாது, புரியுங்களா? நாம அண்டை மாநிலங்களுக்கு நாலு விஷயம் கொடுக்குறோம் அப்படின்னு அண்டை மாநிலங்களுக்கு நாம நாலு விஷயம் பெறுறோங்கிறதே மறந்துடக்கூடாது. சொல்ல புரியுங்களா? ஒரு கிவ் அண்ட் டேக் தான் இங்க ஓடிட்டு இருக்கு. நம்ம நான் மட்டும் கொடுக்குறேன் எதுவுமே வரமாட்டேன். தண்ணி பிரச்சனை நமக்கு இருக்கு, அந்த மறுக்க இருக்குல்ல. ஆனா எல்லாமே எல்லா இடத்துலையும் வந்துகிட்டு இருக்கு. தமிழ்நாட்டு பத்திரிகையாளர்கள் வந்து எந்த கட்சியும் கம்மியாக கேட்பாங்க, இல்லாட்டி கேட்க மாட்டாங்க, இல்லாட்டி அப்படி சம்பவமே நடக்காத மாதிரி இருப்பாங்க. பாஜகவை அதிகமாக கேள்வி கேட்பாங்க, அதுக்கு அடுத்து அதிகமான அதிமுகவை கேட்பாங்க. இன்னைக்கும் டிவி டிபேட்டில் பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ்ஆ இபிஎஸ்ஆன்னு போட்டுட்டு இருப்பாங்க. தமிழ்நாட்டில் ஒரு ஆளும் கட்சி இருக்குது, இங்கே லா அண்ட் ஆர்டர் எப்படி இருக்குது, கரண்ட் தேவை எப்படி இருக்குது, வளர்ச்சி எப்படி இருக்குது, இதை நீங்கள் பேச மாட்டீங்க. இது வந்து அவங்களுக்கு லட்டு பிஜேபி பேசுகிறேன்னு. அப்போ அவர்கள் கேள்வி வைக்கிறாரு, அண்ணன் ஓட மாட்டார்.
சார் வணக்கம்.
வணக்கம் சார்.
தேசிய அரசியல் தேசமே வந்து ரொம்ப பரபரப்பாக பேசிகிட்டு இருக்க ஒரு விஷயம் என்னென்னா மக்களவை தேர்தல். இது ஒரு பக்கம் போயிட்டுருக்கு ரொம்ப பரபரப்பாக. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா தமிழகத்தில் நேற்று seeman கொடுத்த ஒரு ஸ்டேட்மெண்ட் மிகப்பெரிய அளவில் பேசுபொருளாக மாறி இருக்கு சார். பாஜக வருகின்ற ஜூன் நான்காம் தேதி எங்களை விட தனிப்பட்ட முறையில் அதிகமான வாக்குகளை வாங்கி இருந்தால், தனிப்பட்ட முறையில் அப்படிங்கிறத அழுத்தம் திருத்தமாக ரெண்டு தடவை சொல்கிறாரு. தனித்து தனிப்பட்ட முறையில் அதிகமான வாக்குகளை வாங்கியிருந்தால் நான் கட்சியை கலைச்சிட்டு போயிடுறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இது வந்து அவருடைய முழு தைரியத்தினுடைய வெளிப்பாடா இல்லைனா விரக்தியினுடைய வெளிப்பாடா?
ரெண்டுமே கிடையாது. அது வந்து நடக்காது, நம்ம கட்சியை கலைக்க வேண்டி கிடையாது அப்படிங்கிறதுடைய வெளிப்பாடு.
அவ்வளோ கான்ஃபிடென்ட்டாக இருக்காரா?
நம்ம அது கான்ஃபிடன்ஸும் கிடையாது, பயமும் கிடையாது. அது வந்து நடக்காதுன்னு ஒன்று தெரியும். சூரியன் கிழக்க உதிக்கட்டும், நாம் சூரியன் மேற்க உதிக்கட்டும், நான் உனக்கு சொல்கிறதெல்லாம் சரின்னு சொல்கிற மாதிரி அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன் அப்படின்னா அவர் ரொம்ப தெளிவாக இங்கிலீஷில் ரெண்டு தடவை, தமிழில் ஒரு தடவை, இண்டிவிஜுவலாக இண்டிவிஜுவலாக தனித்து அப்படின்றார். எப்படி கணக்கு பண்ணுவீங்க அதை? அவங்கள கூட்டணி வச்சு போட்டிடுறாங்க. அவங்க கூட்டணி வச்சு போட்டு இருபத்தி ரெண்டு தொகுதியில் போட்டிடுறாங்க. அப்போ அந்த கூட்டணியிலோட போட்டிடுற தொகுதியில் அவங்க வந்து இருபத்தி ரெண்டு தொகுதியில், அப்போ இருபத்தி ரெண்டு தொகுதியில் வந்ததும் இவருடைய நாற்பது தொகுதி ஒத்துக்கிடுவாரா? இண்டிவிஜுவலான என்ன அர்த்தம்? பாஜக தனித்தும் நாம் தமிழர் தனித்தும் அப்படிதானே அர்த்தம், அப்படிதானே இருக்க முடியும். பாஜக தான் தனித்து போட்டியிடவே இல்லையே. அப்போ வந்து இண்டிவிஜுவலான என்ன அர்த்தம் அதுக்கு? அப்போ இருபத்தி ரெண்டு தொகுதியும் நாற்பது தொகுதி அப்படி கணக்கு வச்சுக்கிடுமா? அப்போ பாஜக தாமரை சின்னத்தில் போட்டியிட இருபத்தி ரெண்டு தொகுதி, நாங்கள் வந்து இதில் அவங்க சின்னத்தில் போட்டிடுறது வந்து நாற்பது தொகுதி. அப்போ எங்கே நாற்பது அவங்க இருபத்தி ரெண்டு வச்சுப்போம். இந்த இருபத்தி ரெண்டுல எங்களோட கூட போயிட்டாங்கன்னா நான் கழிச்சிடறேன் அப்படி வச்சுப்போமா? அப்படின்னாலும் கூட வாங்குவாங்க, அது வேறு விஷயம், சரிங்களா? அவர் என்ன சொல்லிடுவார்? இல்லை, அவங்க கூட்டணியோட போட்டிட்டாங்க, அந்த இருபத்தி ரெண்டு தொகுதியிலையும் மற்ற கட்சிகளுடைய ஓட்டு இருக்கு, பாமகவுடைய ஓட்டு இருக்கு, அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஓட்டு இருக்கு, திரு வேறு ஓபிஎஸ் உடைய ஓட்டு இருக்கு, ஏசி சண்முகத்தோட ஓட்டு இருக்கு, ஜான் பாண்டியனோட ஓட்டு இருக்கு, இவர் பாரிவேந்தருடைய ஓட்டு இருக்குன்னு எல்லாம் சொல்லியிருப்பாரு. அதான் நீங்கள் முன்னாடி சொல்லி தப்பிச்சிருவீங்களே, அப்புறம் என்ன இருக்கு? இதுல வீரமும் கிடையாது, விவேகம் கிடையாது, இதுல வந்து இது ஒரு சாதுரியம் இருக்குன்னு சொல்லிக்கலாம். நீங்க அது ஒரு டெக்னிக்கலாக சொல்லிட்டு போயிட்டாரு அண்ணன் சொல்லிக்கலாம். ஏன்னா தனித்து இண்டிவிஜுவலா ரெண்டு வாரத்தை இண்டிவிஜுவலா இண்டிவிஜுவலா தனித்து அப்படின்ற தனித்து தான் போட்டியிடவே இல்லையே. அப்போ நீங்கள் யாருடைய ஓட்டை சொல்லுவீங்க? நீங்கள் இந்த சவாலை வந்து நீங்கள் திமுக விடலாம், எதுக்கு நீங்கள் பிஜேபின்னு பண்றீங்க? திமுக என்னோட ஒரு ஓட்டு கூட வாங்கிடுச்சுன்னா ஆட்சியை கழிச்சு போயிருன்னு சொல்லி திமுக சவால் விடலாம். ஏன்னா ஆளுங்கட்சி அப்படின்னு திமுக தனித்து போட்டி இல்லையே.
ஆனால் அவர் கேள்வி கேட்ட நபர், கேள்வி கேட்ட பத்திரிகையாளர் வந்து பாஜகவை குறிப்பிட்டு இந்த கேள்வி கேட்டதுனால அவர் அந்த பதில் சொல்லியிருக்கலாம் இல்லையா?
நான் சொல்லி அண்ணன் கொடுக்குற சவால் திமுக கொடுக்கலான்ற ஏன் கவலைப்படுறீங்க? அகில இந்திய பாஜகவுக்கே கொடுத்துடலாம். என்ன பட்டு அகில இந்திய அளவில் பாஜக என்னோட ஒரு ஓட்டு தமிழ்நாட்டோட கூட வாங்கிருச்சுன்னா நான் வந்து கழிச்சு போறேன்னு சொல்லலாம். ஏன் அகில இந்திய பாஜக தனித்து போட்டியிடல, காங்கிரஸ் தனித்து போட்டியிடல, திமுக தனித்து போட்டியிடல, அதிமுக தனித்து போட்டியிடல. அப்ப என்ன சவால் இது? உங்களுக்கு புரியுதுங்களா? நான் குதிரையில போயிட்டு இருக்கிறேன், நீங்க மாட்டு வண்டியில போயிட்டு இருக்கிறீங்க, ரெண்டு வேற வேற. நீ வந்து என்ன ஜெயிச்சு பாருன்னா அது அந்த குதிரை மாட்டு வண்டி பந்தயம் வேற, குதிரை பந்தயம் வேற. நீங்க தெரிஞ்சுக்கிட்டு நீங்க தெளிவா சொல்றீங்க, நம்ம வந்து ரெண்டு பந்தயம் வேறன்னு தெரிஞ்சுட்டு.
இப்போ இந்த இடத்துல தானே சார் அடுத்த கேள்வியே வருது. என்னன்னா, இதனுடைய ஆழம், இந்த வார்த்தையினுடைய ஆழம் தெரியாம இதை கண்டிப்பா seeman அவர்கள் சொல்லியிருக்க மாட்டார். என்ன ஒரு கோபமா இருந்திருந்தாலும் ஒருவேளை இது எதிர்மறையான விளைவுகளை அவருடைய கட்சிக்குள்ள அவருக்கு ஏற்படுத்தும்னு அவர் யோசிக்கலையா?
சார், அவர் எவ்வளோ டெக்னிக்கலாக யூஸ் பண்ணியிருக்காருன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கங்கன்ற நான். நடக்கவே நடக்காதுன்னு தெரிஞ்சு அவர் வந்து சாதுரியமாக தன்னுடைய சா அவருக்கு வந்து நல்ல படிப்பு உண்டு, நல்ல புலமை உண்டு, வார்த்தைகளில் வீரியம் உண்டு, அது அத்தனையுமே அவருடைய பலம். அதை தெரிஞ்சுக்கிட்டு அழகாக போடுறார்.
அவர் பாஜக கூட்டணி என்னோட கூட வாங்கிடட்டும் அப்படின்னு சொல்லியிருக்கணும். புரியுங்களா? பாஜக கூட்டணி தமிழ்நாட்டில் முப்பத்தொன்பது தொகுதிகள் என்னோட கூட வாங்கிடட்டும், நான் கலைச்சிடறேன்னு சொல்லியிருக்கணும். ஒன்று இல்லை, பாஜக போட்டிடுற இருபத்தி ரெண்டு இடங்கள்ல என்னோட கூட வாங்கிடட்டும், நான் கலைச்சிடறேன்னு சொல்லியிருக்கணும். இல்லை, பாஜக போட்டிடுற இருபத்தி ரெண்டு இடங்கள், நாங்கள் போட்டிடுற முப்பத்தொன்பது இடங்கள் ரெண்டும் வந்து இணையா இருக்குதா கூட இருக்கா பாப்பா, நான் கலைச்சிடறேன்னு சொல்லி சொல்லிருக்கணும். ஒண்ணுமே சொல்லாம பாஜக இண்டிவிஜுவலா வாங்கி எங்களோட கூட வாங்கினா கலைச்சிடறேன். இண்டிவிஜுவலா எப்படி கணக்கு பண்ணுவீங்க நீங்க? நீங்க ஒத்துக்கிட்ட அண்ணன் சீமான்ட்டு அடுத்து யாராவது பிரஸ் மீட் கேட்கும்போது கேளுங்க, சார் நீங்க என்ன சொன்னீங்கிற கிளாரிஃபை பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் தந்தி டிவியில் இருந்தபோது அண்ணன் இதே மாதிரி சொன்னார். என்னோட டிபேட்டில் இன்னைக்கு இருக்கு, லைவ்ல இருக்கு, நீங்க பார்த்துக்கலாம். மக்கள் நல கூட்டணி வந்து என்னை விட ஒரு ஓட்டு கூட வாங்கிருச்சுன்னு நான் நாம் தமிழரை கலைச்சிட்டு நான் மக்கள் நல கூட்டணியில் ஏன் மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியிலே சேர்ந்துடுறேன். புரியுங்களா? இடதுசாரி இயக்கங்களை சேர்ந்துடுறேன், மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியிலே சேர்ந்துறேன். அவர் சொன்ன வார்த்தை என்ன நல்லா புரியுங்க. இன்னைக்கு நீங்க வீடியோ இருக்கு, நீங்க எடுத்து போட்டுக்கலாம். என்ன, மக்கள் நல கூட்டணி நாம் தமிழரை விட ஒரு ஓட்டாவது கூட வாங்கிருச்சுன்னு நான் நாம் தமிழரை கலைச்சிட்டு நான் நேராக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியிலே சேர்ந்துடுறேன். மக்கள் நல கூட்டணி கூட வாங்கிருச்சு. அப்புறம் அப்ப நீங்க என்ன சொல்லுவீங்க? அப்ப நீங்க வந்து அது அது கணக்கே கிடையாது. நீங்க மக்கள் நல கூட்டணி அப்ப என்ன சொல்லுவாரு? கம்யூனிஸ்ட் கட்சி தனியா வாங்க. இப்ப நீங்க கேட்டீங்கன்னு வச்சுங்க, என்னங்க இப்படி இப்ப பாண்டேட்டு பேட்டி கொடுத்தீங்களாம்ல இப்படி கேட்கறான்னு சொன்னீங்கன்னா, நான் வந்து அன்னைக்கு சொன்னது வந்து மக்கள் நல கூட்டணி சொல்ல மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி சொல்லியிருப்பார். நீ அன்னைக்கு சொன்னது மக்கள் நல கூட்டணி தான் சொல்லுவீங்களா? அதை மாதிரி இன்னைக்கு என்ன சொல்றாரு? நான் வந்து பாஜக தனியா இருந்தா அப்படின்ற. பாஜக தனியா இல்லையே. இப்ப ஜோ பைடன் நீங்க போட்டிட்டு என்னோட ஒரு ஓட்டா கூட வாங்கணும்னு சொன்னா என்னங்க அர்த்தம்? ஜோ பைடன் நீங்க இல்லையே. அப்ப இந்த இந்த சவாலை நீ அண்ணனுடைய வீரம் அப்படின்னோ, அண்ணன் பயங்கரமான ஆள்னோ, அது அண்ணன் பயந்துட்டாரோ அப்படின்னு அந்த நினைக்கிறதுக்கு அண்ணன் வந்து டெக்னிக்கலாக சாதுரியமா இருக்கார். அண்ணனுடைய கெட்டிக்காரத்தனத்தை நீங்க வியக்கணும், அவ்வளவுதான். அண்ணன் பயங்கரமா சொல்லிட்டாரு அப்படின்னா நீங்க கெட்டிக்காரத்தனத்தை வைங்க. என்ன நடக்காத ஒரு விஷயத்தை இல்லை நீங்க எப்படி கணக்கு போட்டுக்க. நம்ம வந்து அது பிஜேபி அந்த சவாலை ஏற்க தயாரா இருக்கும். எனக்கு அதில் ஒன்றும் குழப்பம் இல்லை, புரியுங்களா? பிஜேபி இன்னைக்கு இல்லை, அது வந்து திரு பொன் ராதாகிருஷ்ணன் அவர்கள் வந்து அவர் தலைவராக இருக்கும்போது, அவர் அப்படின்னா தமிழிசை சவுந்தரராஜன் ஞாபகம் இல்லை, அவங்க தலைவராக இருக்கும்போது பாஜக அலுவலகத்தை திமுக முற்றுகையிட வந்துச்சு. திரு கே கே சார் உட்பட பல தலைவர்கள் வந்து முற்றுகையிட வந்தாங்க. அப்பயே பாஜக எதிர்கொண்டு இருந்துச்சு. அவங்க வந்து பூரா அடிதடியாக நடந்து அவங்க கட்சி அலுவலகத்தை நின்னாங்க. ஸோ அவங்க நிப்பாங்க, ஒன்றும் பிரச்சனை. இப்போ கூட திரு செல்வ பெருந்தகை நாங்கள் முற்றுகையிட போறோம்னு சொல்லும்போது திரு அண்ணாமலை வந்து எத்தனை பேர் வர்றீங்க, உங்களுக்கு என்ன சாப்பாடு போட்டுக்கிறேன்னு சொல்லி சொன்னார். ஸோ அவங்க வந்து அதே மாதிரி கைது செய்யப்படுவோங்கிற ஒரு எச்சரிக்கை திரு இவங்க வாரசு பார்கள் கொடுக்கும்போது நான் ஆறு மணி வரைக்கும் ஆஃபீஸில் உட்காந்துருக்கேன், நீங்கள் வந்து எப்படினாலும் கைது பண்ணலாம் திரு அண்ணாமலை சொன்னார். ஸோ பாஜக வந்து ஓட போறதில்லை. ஆனால் அந்த சவாலில் ஒரு கிளாரிட்டி இருக்கணும்ல, புரியுங்களா? சவால் என்ன கிளாரிட்டி? பாஜக தனித்து போட்டி இல்லை, ஒரு ஏழு எட்டு கட்சியோட கூட்டணி வச்சது. அப்ப நீங்க என்ன கணக்குல நீங்க போடுங்க? நீங்க வந்து பாஜகவுடைய ஒரு நாலு தொகுதி நீங்க சொல்லுங்க, பாஜக தலைவர்கள் மட்டும். அப்ப எப்படினாலும் இப்போ ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம போட்டி போட்டி சவால் சவால் தான். அண்ணாமலை, தமிழிசை சவுந்தரராஜன், பொன் ராதாகிருஷ்ணன், ப்ரொஃபசர் சீனிவாசன், இந்த மாதிரி ஒரு பத்து பெருந்தலைகள் வச்சுக்கோங்கப்பா. அந்த பத்து பத்து பெருந்தலைகள் எங்களுடைய முப்பத்தொன்பது சீட்டு ஜெயிச்சிட்டாங்கன்னு கூட வச்சுக்கோங்கப்பா. நீங்க எங்களோட கூட ஒரு ஓட்டு வாங்கினா நான் கலைச்சிடறேன் சொல்லி ஏதாவது ஒன்று கிளாரிட்டியோட வைங்க. நீங்க விதிகளும் நிபந்தனைகளுமே நீங்க ஒரு ஒரு நல்ல ஓட்டையா வச்சுக்கிட்டு பார்த்தீங்களா நான் சொன்னதுன்னா அப்படின்னா கணக்கு வரும். அண்ணன் வந்து நீங்க தேர்தல் முடிஞ்ச பிறகு ஜூன் நாலாம் தேதி நீங்க கேட்டீங்கன்னா அவங்க எங்க தனித்து போட்டிட்டாங்கன்னு சொல்ல போறாரு.
அது முதலே தெரியாதா? கேள்வி கேட்டவருக்கு தெரியாதா? பதில் சொன்ன அண்ணனுக்கு தெரியாதா? எல்லாருக்குமே தெரியும். அதுதான் சொன்னேன், அண்ணன் கெட்டிக்காரத்தனத்தை சாதுரியத்தை பயன்படுத்திட்டார்.
ஒருவேளை இதை இன்னைக்கு விவாதத்துக்கு கொண்டு வரணும், இப்போ நம்ம இந்த மாதிரி பேசினா இது ஒரு விவாத பொருளாக மாறும் அப்படிங்கிறதுக்காக பேசியிருக்கலாமா?
அப்படிலாம் இல்லை. அது கேள்வி கேட்டவருக்கு அந்த நோக்கம் இருக்கலாம். அண்ணன் வந்து நீங்கள் அந்த பேட்டியை பார்த்தீங்கன்னா திரு சி பி ஆதித்தனாருடைய தினத்துக்கு வந்து பேசி போறார். அவர் போகும்போது பார்த்தீங்கன்னா அவர் அதுக்கு ஒரு மூணு கேள்விக்கு முன்னாடியே கிளம்ப எத்தனிச்சிட்டார். அவர் கிளம்ப ரெடி ஆகிட்டார். அப்புறம் அடுத்த கேள்வி கேட்குறாங்க. அடுத்து வெயிலில் வந்து முடியவே இல்லை. அவர் அந்த மொத்த கூட்டமே அண்ணனும் அவர் பின்னாடி இருக்கக்கூடிய எல்லாருமே வந்து வேர்த்து விறுவிறுத்து ரொம்ப டென்ஷனாக இருக்கிறாங்க. அவர் வந்து அதுக்கு முன்னாடியே கிளம்புறாரு கிளம்புறாரு கிளம்ப திரும்ப திரும்ப வர்றாரு. அவர் வந்து அப்போ வந்து அந்த அந்த கடைசி மூன்று பதில்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஷார்ட்டாகவும் ரொம்ப ஷார்ட் டெம்பராகவும் இருக்கும். புரியுதுங்களா? அதை மாதிரியான ஒரு ஷார்ட் டெம்பர் ஆன்சர் தான் இது. அதில் வந்து அந்த நம்ம ஒரு விளம்பரம் சம்பாதிக்கணுங்கிறதுக்கான நோக்கம் இல்லை. அவர் என்ன எல்லாருக்கும் தெரியும், சீமானுடைய பேச்சை போட்டால் டிஆர்பி வரும், வியூஸ் வரும் தெரியும். அண்ணன் பேச்சு வந்து அடி பிடிச்சி நொறுக்கி எடுப்பார், நம்ம கேட்கறதுக்கு ஆனந்தமாக இருக்கும். அவர் திடீர்னு என்னாலும் சொல்லுவார், என்ன சொல்லுவாருன்னு தெரியாது. நமக்கு வந்து ஒரு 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 ரொம்ப நல்ல என்டர்டெய்னிங்காக இருக்கும். அப்போ வந்து அதை பார்க்குறதுக்கு ஒரு பெரும் கூட்டம் இருக்குன்னு தெரியும். அதனால நம்ம வந்து போடுவாங்க. ஸோ கேள்வி கேட்டவருக்கு அண்ணன் ஏதாவது ஒரு வாயை போடுங்கன்னு வந்துருக்கலாமே தவிர இவருக்கு வந்து அட்டென்ஷனை நம்ம பக்கம் திருப்புவோம் அப்படிங்கிற நோக்கம் இல்லை. அவர் கேட்ட கேள்விகளுக்கு பதில் சொல்லிட்டு இருந்தார்.
அந்த ஒரு செய்தியாளர் சந்திப்பில் ரொம்ப தெளிவான ஒரு கேள்விக்கு தெளிவான பதில் கொடுத்த seeman அவர்கள் ஒரு விஷயத்தை குறிப்பிடுறாரு. என்ன அப்படின்னா, எல்லா மாநிலமும் நமக்கு அண்டை மாநிலங்களாக இருக்கக்கூடிய எல்லாமே தடுப்பணைகள் கட்டிக்கிட்டு இருக்காங்க, அணைகள் கட்ட முயற்சி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நம்ம வந்து இங்கே இருக்கக்கூடிய கட்சிகள் தொடர்ந்து இதை வச்சு அரசியல் பண்ணுறாங்களே தவிர அதை தடுக்கிறதுக்கு முற்பட மாட்டுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்கிறாரு. அதில் குறிப்பிட்டு அவர் வந்து பாஜக, திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட்டு எல்லா கட்சியுமே ஒரு கூட்டணியில் இருக்காங்க, ஆனால் அவங்களால தடுக்க முடியல அப்படின்னு சொல்கிறார். இதனால தான் தமிழ் தேசியம் இங்கே தேவைப்படுது அப்படிங்கிறதையும் முன்வைக்கிறாரு. அப்போ தமிழ் தேசியம் தான் இதற்கான ஒரே தீர்வா?
சரி, தமிழ் தேசியம்ங்கிற சிந்தனை இதுக்கு வந்து தீர்வு தராது. அதே seeman அண்ணன்ட்ட நான் வந்து ஒரு பேட்டி கேட்டேன் தந்தி டிவியில் இருந்தபோது. அப்போ வந்து இந்த முல்லைப்பெரியார் அணைக்கு, இதே முல்லைப்பெரியார் அணைக்கு நீங்கள் சொல்லுங்கள் ஒரு தீர்வு. அவர் வந்து அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும் சொல்ல, நான் சொன்னேன் போர் தொடுத்து போயிடுவீங்களான்னு கேட்டேன். நம்ம தமிழ்நாட்டில் நீங்கள் தான் ஆட்சிக்கு வர்றீங்க, நீங்கள் காவல்துறை இருக்குது, எல்லாம் போர் தொடுத்து போயிருவீங்களா? நீதிமன்றம் போவோம்னாரு. அந்த நீதிமன்றத்தில் ஏற்கனவே கேஸ் இருக்குன்னு புரியுதுங்களா? அண்ணன் என்ன சொன்னால், நீ இன்னைக்கு இருக்கு அந்த பேட்டி, நீங்கள் எடுத்து பார்க்கலாம். நாங்கள் நீதிமன்றம் போல நாங்கள் வந்து எங்களுடைய சட்டத்தை நிலைநாட்டுவோம்னாரு. நீதிமன்றம் மூலமாக தானே போயிருக்கிறாங்க. ஸோ கம்யூனிஸ்ட் ஆட்சி வந்தாலும், காங்கிரஸ் ஆட்சி வந்தாலும், அதிமுக திமுக ஆட்சி வந்தாலும், நாம் தமிழர் ஆட்சியே வந்தாலும் there is a system, there is a procedure, அப்படி தான் போக முடியும். நீங்கள் தமிழ் தேசியம்னு சொல்லி தமிழ் தேசிய பேசுகிற கட்சி ஆட்சிக்கு வந்ததுனால நாங்கள் நாளிலிருந்து இராணுவம் அமைக்கிறோம்னு சொல்ல முடியாது. சொல்ல போறீங்களா? இந்தியாவுக்குள்ள ஒருங்கிணைந்த இந்தியாவுக்குள்ள ஒரு பகுதி தமிழகம். அப்போ இந்தியாவுக்கான சட்டத்திட்டங்கள் எதுவோ அதுதான் தமிழகத்துக்கான சட்டம். அதுக்கு தனியாக ஒரு பாலிசி இருக்க முடியாது. புரியுங்களா? நாம அண்டை மாநிலங்களுக்கு நாலு விஷயம் கொடுக்குறோம் அப்படின்னா அண்டை மாநிலங்களிலிருந்து நாம நாலு விஷயம் பெறுறோங்கிறதையும் மறந்துடக்கூடாது. சொல்ல புரியுங்களா? ஒரு கிவ் அண்ட் டேக் தான் இங்கே ஓடிட்டு இருக்கு. நம்ம நான் மட்டும் கொடுக்குறேன் எதுவுமே வரமாட்டேன். தண்ணி பிரச்சனை நமக்கு இருக்குது, அது மறுக்க இருக்குல்ல. ஆனால் எல்லாமே எல்லா இடத்துலையும் வந்துகிட்டு இருக்கு. புரியுங்களா? நான் வெங்காயம் தர மாட்டேன்னு ஒருத்தர் சொன்னா என்ன செய்வீங்க? மகாராஷ்டிராலையும் கர்நாடகாலையும் ஆந்திராலையும் தான் வெங்காயம் வருது.
மிளகா வந்து பூரா வந்து ஆந்திராவில் தான் வருது. அவங்களாம் தரமான நினைச்சுவீங்க. வெங்காயம் இல்லாமல் மிளகா இல்லாமல் தக்காளி இல்லாமல் நீங்கள் சமைச்சிருவீங்களா? நானே சமைச்சிக்கிறேன்னு சொல்லுவீங்களா? ஸோ நீங்கள் பார்க்கணும், இந்தியா மாதிரியான ஒரு பெரிய நாடுகள், சைனா மாதிரியான ஒரு பெரிய நாடுகள், ரஷ்யா மாதிரியான பெரிய நாடுகள் என்ன லாபம்னு இங்கே எல்லாமே கிடைக்குது. ரஷ்யாவுக்கு உலக நாடுகள் பொருளாதார தடை விதிச்சாங்க, புரியுதுங்களா? ரஷ்யா வந்து வாழ்ந்துகிட்டே இருக்கு, நான் அடுத்த வேலையை பார்த்துட்டு இருக்கு. என்ன காரணம்? ஏன்னா அவங்களுக்கான விஷயங்கள் அவங்கள்ட்ட கிடைச்சது, அவங்க மட்டும் அடுத்த வேலையை பார்த்துட்டு இருக்காங்க. ஒரு சின்ன நாடாக இருந்தால் என்ன செய்வீங்க? புரியுங்களா? கொஞ்சம் நீங்கள் யோசிச்சிங்கன்னா சிங்கப்பூர் மேலே பொருளாதார தடை வச்சா என்ன ஆகும், சைனா மேலே பொருளாதார தடை வச்சா என்ன ஆகும்னு பார்க்கணும். நாம அணுகுண்டு சோதனை பண்ணும்போது, வாஜ்பாய் அவர்கள் பீரியடில் அணுகுண்டு சோதனை பண்ணும்போது நமக்கு பொருளாதார தடைகள் விதிச்சாங்க. நம்ம என்ன கஷ்டப்பட்டோம்? யார் காலையும் விழவே இல்லையே. ஏன்னா நம்மளை நம்பி தான் உலக நாடுகள் இருக்கு. நாம தான் குளோபல் மார்க்கெட். அவன் ஒரு பொருளை விற்கணும்னா ஏன்ட்ட வரணும். நான் வந்து அவன் வந்து டூத் பேஸ்ட் விற்கலாம், நான் வந்து சாம்பலை எடுத்துட்டு பல்ல தேய்ச்சி போய்கிட்டே இருப்பேன். ஸோ என்ன எனக்கு அவன் தான் என்னை மார்க்கெட்டாக பயன்படுத்திக்க முடியும், நான் வந்து அவனை நம்பி இல்லை. அப்போ வந்து இது வந்து அகண்ட பாரதத்துடைய விளைவு. அப்போ நாங்கள் பூரா தனி, நாங்கள் தமிழ் தேசியம் அப்படின்னு சொன்னால் தமிழ் தேசியம் ஐடியாலஜிக்கலாக ஓகே. நீங்கள் ப்ராக்டிக்கலாக யோசிச்சிங்க அப்படின்னா நீங்கள் அதை தனியாக வச்சு நீங்கள் யோசிக்க முடியாது. நீங்கள் கேரளாவுடைய உதவி தேவை, ஆந்திராவுடைய உதவி தேவை, கர்நாடகாவோட உதவி தேவை, நம்முடைய உதவியும் அவர்களுக்கு தேவை. அதுதான் புரிஞ்சுக்கணும். இங்கேருந்து மகாராஷ்டிராவுக்கு கரண்ட் போகும், மகாராஷ்டிராவுக்கு இங்கே கரண்ட் வரும். இப்போ நம்ம கரண்ட் உற்பத்தி வந்து இந்த இந்த மாதம் பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் மெகாவாட்டுக்கு மேலே போச்சு பெர் டே. நம்மகிட்ட உற்பத்தியே பதினஞ்சாயிரம் மெகாவாட் தான் இருக்குது. என்ன செய்வீங்க? ஐயாயிரம் மெகாவாட்டுக்கு என்ன செய்வீங்க? எட்டு மணி நேரம் பவர் கட் ஆயிருக்கும். அப்போ வெளி மாநிலங்கள்லேருந்து கொண்டு வர்றாங்க, வடகிழக்கு மாநிலங்கள் தான் வருது. அங்கங்கே நம்ம காரிடார் தனியாக போட்டு கொண்டு வந்திருக்காங்க. ஏடிஎம்கே பீரியடில் இங்கே ஜெயலலிதா அவர்கள் இருந்தபோது, மத்தியில் வாஜ்பாய் நம்ம நரேந்திர மோடி அவர்கள் இருக்கும்போது பிகினிங் பீரியட்லேயே கொண்டு வந்துட்டாங்க. அப்போ நீங்கள் என்ன செய்யணும்? அப்படித்தான் நீங்கள் அப்படி ஒருங்கிணைந்த இந்தியாங்கிறதுல என்ன சந்தோஷம் இதுதானே. நான் தமிழ் தேசியங்கிற சித்தாந்தம் வந்து இந்த வகையில் அது அது பிரயோஜனமே படாது, பேச கேட்க நல்லா இருக்கும்.
இப்போது நம்ம எல்லாமே எல்லாருக்கும் அப்படின்ற ஒரு விதத்தில் மோடி வந்து பார்த்தோம் அப்படின்னா தேசிய அளவில் சுய தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய எல்லாமே இந்தியாவுக்குள்ளேயே மேக் இன் இந்தியா திட்டம் மூலமாக நம்ம உருவாக்கிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு முன்னெடுப்பை எடுக்கிறாரு. அதே போல் seeman அவர்களும் சொல்லலாம் இல்லையா, தமிழகத்திற்கு தேவையான தமிழகத்திலே நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லி.
அதை அதை தான் நான் சொன்னேன். உங்களுக்கு தமிழ்நாட்டுக்கான லிமிட்டேஷன்ஸ் இருக்குது, கேரளாவுக்கான லிமிடேஷன்ஸ் இருக்குது, கர்நாடகாவுக்கான லிமிடேஷன். கர்நாடகாவில் வெங்காயம் நிறையா கிடைக்குது, சரிங்களா? அவங்க நம்ம கொடுப்பாங்க. தமிழ்நாட்டில் அரிசி நிறையா கிடைக்குது, நாம் அவங்களுக்கு கொடுப்போம். கேரளாவில் தண்ணி நிறைய கிடைக்குது, அவன் நம்ம கொடுக்குறான். உங்களுக்கு புரியுதுங்களா? அவங்கள்ட்ட தண்ணி இருக்குது, நமக்கு கிடைக்குது. அவன்கிட்ட அரிசி இல்லை, நம்மகிட்ட இருக்குது. புரியுங்களா? அவருடைய தண்ணி நாம பயன்படுத்தி அரிசி விளை வச்சு அவங்களுக்கு கொடுக்குறோம். இதுதான் கிவ் அண்ட் டேக் பாலிசி. அப்போ தண்ணி தரமாட்டேன்னு அவங்க சொல்ல முடியாது, அரிசி தரமாட்டேன்னு நாம சொல்ல முடியாது. இவ்வளோதான் பாயிண்ட். அதுதான் இந்தியாவாக நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு இந்தியா வந்து ஒரு பெஸ்ட் கண்ட்ரி சார். நான் வந்து சும்மா பெருமைக்காகவோ நாட்டு பற்றில் உணர்ச்சி சொல்ல, இங்கே நீங்கள் குளிர்காலத்தில் போகிறதுக்கு நூறு இடம் இருக்குது, வெயில் காலத்தில் போகிறதுக்கு நூறு. இந்தியாவுக்குள்ளேயே நீங்கள் டார்ஜிலிங்லேருந்து, ஏற்காடுலேருந்து, ஏலகிரிலேருந்து, கொடைக்கானல்லேருந்து, ஊட்டியிலேருந்து, ஹிமாச்சல் பிரதேசிலேருந்து, காஷ்மீர்லேருந்து அத்தனை பேர் நீங்கள் நீங்கள் வெயில் வந்துச்சா நீங்கள் அத்தனை இடம் போகலாம். இல்லை நீங்கள் குளிர் வந்துச்சா நீங்கள் இது நம்ம ஊர்லேயே மதுரையிலேருந்து, திருச்சியிலேருந்து, ஜெய்சல்மார்லேருந்து, ஜெய்ப்பூர்லேருந்து நூறு இடம் போக முடியும். நீங்கள் ஒரே சீசனில் நீங்கள் ஆயிரம் இடம் போக முடியும், வேறு வேறு சீசனில் நூறு இடம் போக முடியும். இது இதை மாதிரியான ஒரு இடம் உங்களுக்கு கிடைக்கிறது. ஒரு இடத்துல பருப்பு, ஒரு இடத்துல அரிசி, ஒரு இடத்துல வந்து கரண்ட், ஒரு இடத்துல தண்ணி இல்லை. இதுதான் இவ்வளோ பெரிய நாடு. அதுதான் உங்களுக்கு ரஷ்யாவையும் சைனாவையும் இந்தியாவையும் சொன்னேன் நான்.
இங்கே எல்லாமே நம்மகிட்ட கிடைக்கும் போது நம்ம யாரையும் நண்டி இருக்க வேண்டியதில்லை. இதான் நீங்கள் பாகிஸ்தான் சின்ன நாடாக இருக்குது, பங்களாதேஷ் சின்ன நாடாக இருக்குது, நேபாள் சின்ன நாடாக இருக்குது, ஸ்ரீலங்கா சின்ன நாடாக. ஸ்ரீலங்காவில் நிறைய வளம் இருக்குது, உங்களுக்கு தெரியுமான்னு தெரியாது. சிங்கப்பூருடைய தந்தை லீ குவான் you அவர் வந்து சிங்கப்பூரை வந்து அந்த வளர்ந்த மா நாடாக மாற்றுறதுக்கு முன்னாடி இலங்கை மாதிரி என்னுடைய நாட்டை மாற்றணும்னு ஆசைப்படுறேன்னாரு. இன்னைக்கு இலங்கை எங்கே இருக்குது, சிங்கப்பூர் எங்கே இருக்குது? ஸோ வளம் இருந்தால் மட்டும் பத்தாது, வளம் இருந்தால் கூட அது அதை வந்து சரியாக பயன்படுத்த தெரியணும். அப்போ இது மாதிரி ஒரு அகண்ட நாடுகள் இருக்கு. நீங்கள் வந்து நிர்வாக வசதிக்காக நீங்கள் மாநிலங்களை பிரிக்கலாம், புரியுங்களா? தெலுங்கானா ஒரு சின்ன மாநிலமாக வரலாம், சத்தீஸ்கர் ஒரு சின்ன மாநிலமாக வரலாம், உத்தரகாண்ட் ஜார்க்கண்ட் சின்ன சின்ன மாநிலங்களாக வரலாம். அது நிர்வாக வசதிக்காக இன்னும் மைக்ரோ மேனேஜ்மெண்ட் பண்ண முடியுமேங்கிறதுக்காக. ஆனால் அதுக்காக நீங்கள் வந்து நாடா நான் பிரிச்சுக்கிறேன்னு சொன்னீங்கன்னா சோலி முடிஞ்சு போச்சு. ஏன்னா நீங்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு தண்ணி தரணும்னு நீங்கள் கேரளாவுக்கு ஆர்டர் போடுது சுப்ரீம் கோர்ட், புரியுங்களா? தண்ணி தரணும்னு பாகிஸ்தானுக்கு ஆர்டர் போட முடியுமா? நம்ம சைனாக்கு ஆர்டர் போட முடியுமா? புரியுங்களா? சுப்ரீம் கோர்ட் வந்து கர்நாடகா பிரச்சனை யாருக்கு சாதகமாக ஆதரவு போட்டு தீர்ப்பு போட்டு சொல்லிச்சு? தமிழகத்துடைய நியாயத்தை சுப்ரீம் கோர்ட் ஏற்றுக்கொண்டது. கேரளா முல்லைப்பெரியார் நூற்றி ஐம்பத்தி ரெண்டு அடியை உயர்த்திக்கலாம்னு யார் ஆர்டர் போட்டிருக்கா? சுப்ரீம் கோர்ட் ஆர்டர் போட்டுருக்கு. யாருக்கு? கேரளா மாநிலத்துக்கு. அப்போ ஒரு அண்டை மாநிலத்துக்கு இப்படி தான் நீ செய்யணும் உத்தரவு வந்து சுப்ரீம் கோர்ட்டால் போட முடியுது. அண்டை நாட்டுக்கு அவ்வளோதான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். ஸோ தமிழ்நாடு ஒரு தனி நாடாக இருக்குன்னு வச்சுக்கோங்க. நீங்கள் எப்படி பேசுறீங்க? டிப்ளமசியில் தான் நீங்கள் போகணும். சண்டை போயிட்டு இருக்கா, போ போகிற தூரத்துக்கு போயிருவீங்களா? அவங்க தண்ணியை நிப்பாட்டிடுறாங்க. கர்நாடகா காவிரி தரல, எப்பா நீ வேற நாடு, இது எங்கள் நாடு, நீ தமிழ்நாட்டு கூட தான் ஒப்பந்தம் பண்ணணும். இன்னைக்கே என்ன பஞ்சாயத்து தெரியுமா? மைசூர் மாகாணத்துக்கும் அன்னைக்கு இருந்த சென்னை மாகாணத்துக்கும் தான் ஒப்பந்தம். இன்னைக்கு வந்து நாங்கள் கர்நாடகா, நீங்கள் தமிழ்நாடு, இது வேற ஒப்பந்தம் திரும்ப போட்டுனாங்க. புரியுங்களா உங்களுக்கு? முல்லை பெரியாருக்கு வந்து அதான் திருவனந்தபுரம் சமஸ்தானத்துக்கு, திருவாங்கூர் சமஸ்தானத்துக்கு இங்கேயும் போட ஒப்பந்தம் இப்போ செல்லாதுன்றாங்க. புரியுங்களா உங்களுக்கு? அப்போ நம்ம என்ன சொல்றோம்? எப்பா எல்லாம் ஒரே நாடுப்பான்னு சொல்லிட்டு நம்ம பேசுறோம். தனி நாடாயிட்டு எப்படி பேசுவீங்க? பாஸ் நாங்கள் வேற நாடு, நீங்கள் வேற நாடு, நீங்கள் புது ஒப்பந்தம் போடுங்க சொல்லுவாங்களா மாட்டாங்களா? அப்புறம் வடக்குன்னு சண்டை போட்டுல ராணுவத்தை கிளப்பி வச்சு அடிச்சு போயிருவீங்களா? அப்போ தண்ணி கொடுத்துருவாங்களா? டிப்ளமசியில தான் முடியும். அது ஏற்கனவே நடந்துகிட்டு.
உங்களுடைய நேரத்தை பயணமிக்க ரொம்ப நன்றி sir.
The Chennai Silks in Wow Summer Sale. Let the celebrations begin.
நீங்கள் ஒரு வருடத்திற்கும் மேலாக கருத்தரிக்க முயற்சி செய்தும் இன்னும் கருத்தரிக்கவில்லையா? நோவா ஐவிஎஃப் இன் முன்னணி கருவுறுதல் நிபுணர்களுடன் இலவசமாக ஆலோசனை செய்யுங்கள்.